அந்த சாக்லேட் தந்து வடை காலத்தில் கொடுத்துருக்குறோம்.
ஓ, அதுக்கும் நான் தான் வந்தேன். நான்
ஓ அதுக்கும் அந்த குட்டீஸுக்கெல்லாம் கூட சாக்லேட் கொடுத்துனாங்க. மற்றது வந்து சலாட்டு, வெங்காயம், தக்காளி பழம் எல்லாம் போட்டு ஒரு சம்பல், கத்திரிக்காய் பால் கறி, பருப்பு.
கத்தரிக்காய் பால் கறி.
அந்த வசந்தி அக்கா வந்த வண்ணம் தான் இருக்கிறா. வாங்க மாமினி அக்கா அப்படி சுகமாக இருக்கிறாவோ? ஆ மற்ற மகள் வேலையிலையோ வீட்டு ஆ கிளாஸ் போயிட்டு எத்தனை மணி படிக்கிறவா?
அஞ்சு.
ஆ அடுத்த ஆள் வாங்க.
எல்லாருக்கும் ஆர்வமா இருக்கு, என்னடா இருக்கு என்னடா இருக்குன்ற மாதிரி. Happy birthday.
கீதாவுக்கு சந்தோஷம் இல்லை, பிள்ளைக்கு பர்த்டே புது ரேஸ், அப்புறம் கேக் எல்லாம் கட் பண்றது. இன்னைக்கு
சந்தோஷமா?
Jolly Vlog. நான் உங்கள் சாரு,
நான் உங்கள் சஜி.
அப்புறம் ஆஸ்மி குட்டி. ஓகே, இந்த நம்ம எங்கே நிற்கிறோம்னு சொன்னாலே ஸோ சஜியையும் பார்த்துருந்தா தெரிஞ்சுக்க மெல்லாவில தான் நிற்கிறோம்னு சொல்லி. கடந்த நாட்களாக மெல்லாவிலேருந்து தான் நாங்கள் இந்த வீடியோக்கள் வந்து ரிலீஸ் ஆகி கொண்டிருக்குது. அதே நேரம் வந்து இன்றைய தினமும் முப்பதாம் தேதி நாங்கள் மெல்லாவில தான் நிற்கிறோம். அதாவது காலையில சமையெல்லாம் சரியாச்சு. இதில் வந்து நிற்க சஜி கேட்டது, அது சரியானு இப்போ நாங்கள் தொடர்புள்ள சமையெல்லாம் பண்ணிட்டோம். என்ன நிகழ்வு கேட்டேன்னு அப்போ ஒரு நிமிஷம் வரா சொல்லி ஏன்னா என்ன நிகழ்வு சொல்லுங்க.
இப்பதான் நானே வந்து கேட்டேன். கனடாவில் இருக்கிறவான அவங்களோட பேர் வந்து முனா குக்கிங் அவங்களோட வந்து அறுபத்தஞ்சாவது பிறந்த நாள்.
ஞாபகம் சிடிஎம் மோனா குக்கிங் அம்மாண்ட அறுபத்தஞ்சாவது பிறந்த நாள்.
பிறந்த நாளுக்கு
இன்றைய தினம் வந்து அம்மாண்ட அறுபத்தஞ்சாவது பிறந்த தின நிகழ்வு. அம்மாவுக்கு வந்து பிள்ளை எல்லாமே இருக்குது. இருந்தாலும் வந்து ஒரு ஈவினிங் டைம் அவங்களும் கேக் கட் பண்ணி கொண்டாடுவினோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து அம்மா முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சாக்லேட் தந்து கொண்டு வடை காலத்தில் கொடுத்துருக்குறோம்.
ஓ, அதுக்கும் நான் தான் வந்தேன். நான்
ஓ அதுக்கும் அந்த குட்டீஸுக்கெல்லாம் கூட சாக்லேட் கொடுத்துனாங்க. அதுக்கப்புறமா அம்மாவுக்கு ஒரு விருப்பம் வந்துட்டு அப்போ எங்கள் ஊரா வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இப்படி ஒரு நிகழ்வையும் வந்து செய்கிறா. அப்போ அம்மா சொல்லியிருந்தா தன்னுடைய பர்த்டேக்கு வந்து நல்ல ஒரு மச்ச சாப்பாடும் சமைச்சு. அதே நேரம் இப்போ குட்டீஸ் தான் இல்லை, கட்டாயமாக குட்டீஸ் தானே பெரியவர் சிறியவர் இருக்கலாம். இருந்தாலும் வந்து பிறந்த தின நிகழ்வுன்னு சொன்னால் குட்டீஸ் வரும்போது ஒரு எதிர்பார்ப்பு இருக்குன்னு தானே.
இருக்குங்க
அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு கிஃப்டை கொடுத்துட்டு அதே நேரம் வந்து அம்மா சொல்ல மாட்டான் இந்த கேக் கட் பண்ணுறதெல்லாம். அது கண்டிப்பாக நாங்களாக வந்து எங்கள்கிட்ட சேனல்கிட்ட வர்றவர்கள்ட்ட அது ஒரு ஸ்பெஷலான ஒரு அழைப்பாக அப்படி செய்யத்தானே அது கனப்படுத்தி அதை செய்யக்குள்ள ஓ கட் பண்ணி தான் செய்கிறது.
நாங்கள் வளமையாகவே நாங்கள் செய்கிறோம். நாங்கள் என்ன இப்போ யார்ட்டையும் பர்த்டேன்னு சொன்னால் வளமையாகவே கேக்கெல்லாம் கட் பண்ணி செய்கிறது.
என்ன பிறந்த தின நிகழ்வுக்குள்ள இப்போ நாங்களும் அதை செய்கிறதுக்குன்னா இப்போ நானாக தான் இந்த முடிவு எடுக்கிறேன்னு சொன்னால் கேக்கை நாங்களும் கட் பண்ணணும்னு சொல்லி எங்களோட சேனலால். அப்போ அம்மாவுக்கு நாங்களும் இன்றைய தினம் நிகழ்வுக்கு கூப்பிட்டதான எல்லாரோடையும் சேர்ந்து ஒரு கேக்கும் கட் பண்ண போகிறோம். அதுலேயும் வந்து இன்னும் ஒரு ஸ்பெஷலான சம்பவம் இருக்குது. ஸ்பெஷலான சம்பவம் தான், மற்றது ஒரு குட்டிமான விருப்பத்தை நிறைவேற்றினதாகவும் இருக்குது.
ஆ, என்னண்டு
என்னென்னு சொன்னால் இப்போ நான் இப்போ இங்கே தான் நிற்கிறேன். அப்போ நிற்கும் போது இப்போ சின்ன ஆக்கள் பெரிய ஆக்கள் உள்ளடங்கிய ஃபேமிலியாக எடுக்கல. இப்போ நாங்கள் ssv vlogல கடந்த காலங்களில் பாமி என்ற பிள்ளை ஹெல்ப்பிங்காக எடுத்திருக்கோம். அப்போ நான் இங்கே அலையாக கூடுதலாக அப்படியான ஹெல்ப்பிங் செய்யும் போது அவங்களுக்கும் கூட அழைப்புகள் விடுறது. அப்போ இந்த இது நம்ம வந்து அவங்களுக்கும் கால் பண்ணும்போது இப்படி தாங்க ஒரு கேக் கட் பண்ணி நிகழ்வு, அப்புறம் மதியம் நீங்கள்லாம் சமைக்க வேணாம் வாங்க சாப்பிடுன்னு சொல்ல, அப்படியோ அப்போ நீங்கள் அங்கே மெல்லாவில் நிற்கிறீங்கன்னு சொல்லி கேட்டேன். தங்கம் வந்து என்னோட நல்ல மாதிரி. அப்போ நான் சொல்லியிருந்தேன் ஓமன்னு சொல்ல இருபத்தெட்டாம் தேதி அந்த தங்காட பர்த்டே ராட்டா அவன மகளோட பர்த்டே ஏழாவது வயசு பிறந்த நாள்னு சொல்லியிருந்தேன்.
ஆ
அப்போ நான் உண்மைக்குமே எனக்கு
ஆ கொஞ்சம் ஸ்பெஷல் தான் இன்றைக்கு. அவங்கட பிறந்த நாள் கொண்டாடுறோம், வேற சொல்லி வேற இருக்கிறீங்க.
ஓ அப்போ யா அப்போ எனக்கு அதை சொன்னோன்னே சரியான கவலையாக போயிட்டு. ஏன்னு சொன்னால் அவங்க சரியான கஷ்டம்.
கஷ்டம்.
அது மட்டும் இல்லாமல் கேக் கட் பண்ணி கொண்டாடுற அந்த மாதிரி இல்லை. இப்போ நான் சொன்னேன் சரி நீங்களும் வாங்கன்னு சொல்லியாச்சு. அப்போ அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருக்க போய் என்னன்னு சொன்னால் தங்காவுக்கு ஏழாவது பிறந்த நாள் தானே, அப்போ அவாவுக்கும் ஒரு ட்ரெஸ் வேண்டி அவாவையை கொண்டு கேக் கட் பண்ணால் சின்ன ஆள் தானே.
ஆ ஆ ஆ நல்லா தானே அவாக்கும் போயிட்டு மற்ற அந்த அம்மாவுக்கும் போயிட்டுன்னு சொல்லிக்க வந்து ஆ
யா ஓ ஒரு சந்தோஷமா இருக்கும் தானே. இல்லை அவாண்ட பர்த்டே வந்து ரெண்டு நாள் தான் முடிஞ்சு. அப்போ ரெண்டு நாள் தானே, ஜஸ்ட் டூ டேஸ்.
ஆ ஆ
அப்போ அது பிரச்சனை இல்லை.
ஆ
என்ன பண்ணாங்க சின்னாக்களை வந்து அவங்களுக்கா இப்போ இன்றைக்கு அந்த பிள்ளைக்கு புது ட்ரெஸ் போட்டு அவங்களே கொண்டு கேக் கட் பண்ணாக்க அவங்களுக்கு இன்றைய தினம் தான் தன்னுடைய பர்த்டே கொண்டாடுற ஃபீலாக இருக்குமே இல்லை.
ஒரு ஃபீலாக இருக்கும். அதான் உண்மை.
அப்போ அதனாடி நான் போயிட்டு இந்த கிஃப்ட் பண்ணும்போது தங்காவுக்கு ஒரு சட்டையும் எடுத்துட்டு எல்லா ஒழுங்குகளும் செய்தாச்சு. இப்போ வந்து சுட சுட சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. என்ன இப்போ கிச்சன்லேருந்து நாங்கள் சமைச்ச சாப்பாட்டை வந்து எடுத்துக்கொண்டு இங்கே வச்சுட்டோம். நீர் என்னென்ன சமையல் செய்தது?
நான் வந்து கத்தரிக்காய் பால் கறியும் பருப்பு வெள்ளைக்கறியும் தான் நான் சமைச்சது.
கத்தரிக்காய் பால் கறி செய்தனே, பருப்பும் வெள்ளைக்கறியும் தான் சமைச்சிருக்கு.
சரி.
ஏன்னா ஓகே. அப்போ இன்றைக்கு நாங்கள் வந்து அம்மாண்ட நிகழ்வுக்காக ஆனால் என்ன சொல்லப்போனால் அந்த திடீரென தான். ஏன்னு சொன்னால் இந்த உதவி திட்டம் வந்து சுபாஷ்ட தான் வந்தது. இப்போ அவரும் வந்து சரியான பிஸி, இப்போ பார்த்தாலும் தெரிஞ்சிருக்கும்.
ஆ
அப்போ இன்றைய தினம் வந்து அக்கறை ஆயும் போயிட்டு அப்போ திடீரென தான் எனக்கு ஒரு ஒன்பது மணி பிறகு தான் சொன்னேன் சார் இப்படி செய்ய வேண்டி இருக்குன்னு சொல்லியிருக்கேன்.
ஓ ஆ
நான் அப்போ திடீரென ஒழுங்கு செஞ்சு இப்போ இந்த ஒரு சமையல் வகை ஒழுங்கு பண்ணியிருக்கு.
சரி.
நான் அம்மா மச்ச சமையல்னு சொன்னதுக்கு அமைய சமைச்சிருக்கிறோம்.
ஆ இதில் கிஃப்ட் எல்லாம் இருக்குது. எந்த கண் வந்து அங்கே சாப்பாட்டுக்கு தான் போகுது.
சாப்பாடுல தெரியும், சாப்பாடுலாம் போகும். அதே மாதிரி தான் எனக்கு என்ன சாப்பாடு டைமும் தானே.
சாப்பாடு நாங்கடா அதோட சாப்பாடு நாங்கள் நாங்கள் சாப்பாடு பிரியணும்.
வெள்ளை சோறு சமைச்சிருக்கிறோம். ஏன்னா இப்போ சமைச்சதுலேருந்து எடுத்து வச்சிருக்கிற ரெண்டு சோறும், மற்ற வந்து சிக்கன் கறி, மற்றது வந்து சலாட்டு, வெங்காயம், தக்காளி பழம் எல்லாம் போட்டு ஒரு சம்பல், மற்றது கத்திரிக்காய் பால் கறி, பருப்பு, அந்த மாதிரி ரெண்டு எல்லாம் செய்திருக்கு.
ம் கத்தரிக்காய் பால் கறி.
இப்போ நான் சொன்னேன்னா டைம் போதாதனாலே டக்குன்னு ஒரு
ஓ மற்ற இறைச்சியை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல பெரிய பெரிய துண்டுகளாக வந்து வெட்டி வச்சிருக்கிறோம். ஒரு ஆளுக்கு ஒரு துண்டு ரெண்டு துண்டு போட்டாலே காணும்.
ஆ கட் பண்ணி அப்படி போடா காணுமன்ற மாதிரி.
அப்படி தான் வெட்டியும் வச்சிருக்கு. சின்ன சின்ன நான் வெட்டாமல் சாப்பாடு டேஸ்டாக இருக்கும் சொல்லலாம்.
அப்போ டேஸ்டான சாப்பாடோ இல்லை சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட்டுன்னு சொல்லுவோம். நான் சொன்னால் சாப்பாடு இந்த ஒழுங்கு அமைப்பு ஓகே ஒன்று கேட்குறேன். இப்போ வெள்ளை சோறு, வெள்ளைக்கறி அந்த மாதிரி இருக்குது.
ஓ வெள்ளைக்கறி சம்பல் குழம்பு ஓகே, எல்லாம் ஓகே.
என்ன சடன்லியாக செய்தாலும் ஓகேயா இருக்கு, என்ன பிரச்சனை இல்லை.
ம்
அப்போ அம்மா இன்றைய தினம் வந்து உங்களோட பர்த்டேக்கு வந்து நாங்கள் திடீரென ஒழுங்கு செய்தாலும் வந்து உண்மைக்குமே சூப்பரான ஒரு சாப்பாட்டோட.
சரி, நாங்கள் ஆனால் வந்து உண்மையிலே நல்லா தான் ஒழுங்கு வந்துருக்கோம்.
இப்போ என்ன இப்போ நாங்கள் என்ன செய்ய பண்ணோம், ஃபர்ஸ்ட்டு உண்மைங்க எல்லாரும் சாப்பாடு நேரம் தானே. இப்போ நாங்கள்லாம் வடிவாக சாப்பிட்டுட்டு அந்த கேக் கட்டுறவங்களை பார்க்கலாம்.
ஓ ஓ ஓ ஓ இருந்து சாப்பிடுவோம் எல்லாரும்.
இப்போ நாங்கள் சாப்பிடுவோம், நாங்களும் சேர்ந்து சாப்பிடுவோம் எல்லாரோட கண்டிப்பாக. ஏன்னா நல்ல நிகழ்வண்டைக்குள்ளே எல்லாரும் சேர்ந்து என்ன வடிவாக சாப்பிடலாம்.
அதானே இருந்து
என்ன ஓகே. இப்போ குட்டி சொல்லுவார் அங்கே வந்து ஒன்றும் இருக்கிறோம் பாருங்க. அந்த வசந்தி அக்கா வந்த வண்ணம் தான் இருக்கிறா. வாங்க இந்த குட்டி மாவுலேருந்து ஆரம்பிப்போம். ஏன்னா இன்றைக்கு இவா தான் எங்களுக்கு ஸ்பெஷல் கெஸ்ட் ஏன்னு சொ சொல்லியிருந்தேன் நினைக்கிறேன் பர்த்டேன்னு சொல்லி. இந்த தங்காண்ட தான் இன்றைக்கு ஏழாவது பிறந்தாள். என்ன பேர் தங்காவுக்கு? ஆ கீதா. கீதா ஆ கீதா சாப்பிடுங்க வடிவா. ம்
சாப்பாடு வேணும்னா கேளுங்க, சாப்பாடு நான் கொட்டாதீங்க.
ம்
சாப்பிடு.
தங்கா இருந்தாங்கோ, தம்பி இருந்தாங்கோ. அஸ்மி குட்டிக்கு சாப்பாடு கொடுக்குறேன், என்ன குழப்பம்?
யாரு ஃபர்ஸ்டா சாப்பிட்டு தெரியணுமா பாப்பா?
அஸ்மியும் சாப்பிடுங்க. நாங்கள் சாப்பிடுவோம். ஆ கொஞ்சம் போதும். சாப்பாட்டுக்கு கை வைக்கிறவங்க அவ்வளோ சூடாக இருக்குன்னு நான் சின்னாக்களுக்கு கொஞ்சம் ஆற வச்சு நாடி நான் சாப்பிட்டு கொண்டு வைக்கணும்.
அவையோட நாங்களும் சாப்பிடுவோம்.
ம் அம்மா நான் பிறந்தது சாப்பாடுண்ணா அவசரத்தில் சமைச்சாலும் கறி நல்லா தான் இருக்கு. நாக்கெல்லாம் கூட இருக்குது.
ஓ
அவங்க வந்து ஜூஸ் என்ன அந்த மாதிரி போகிறதெல்லாம் அப்போ அதனாலே சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி போட்டு கேக்கை கட் பண்ண வேண்டியதான்.
அதனால சாப்பிட்றோமே. ம்
பாமினி அக்கா அப்படி சுகமாக இருக்கிறாவோ? ஆ, மற்ற மகள் வேலையிலையோ? வீட்டு ஆ கிளாஸ் போயிட்டு எத்தனை ஆண்டு படிக்கிறாவா? எத்தனை ஆண்டு? எட்டாம் ஆண்டு. நான் சாப்பிட்டு அக்காவுக்கு நாலஞ்சு கொண்டு போங்க. சமைக்கல தான் நம்ம வீட்டில் இல்லை, அப்படி தான் சொன்னேன். ஆ ஆ அக்கா வேலையை போயிட்டா. நீங்கள் போகிறது இப்போ வேலைக்கு? அதுதான் வருவான், நம்ம வீட்டில் இருக்கத்தானே வேணும். சாப்பாடு என்ன சொல்லுது? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாரும் முடிவாக சாப்பிட்டுட்டு அப்படியே மதிய நேரம் ஒன்றும் பார்க்காம என்ன சொன்னால் குட்டீஸ் வந்து டியூஷனுக்கும் போகணும். அப்போ எல்லாரையும் வந்து நான் தாமதமாக்கலான்றதுக்காமையே நாங்கள் இப்போ கேக் கட் பண்ண வந்துட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குட்டிமாவுக்கு தான் பர்த்டே. இப்போ அவங்க ரெஸ்ஸு மாற்றிட்டு வந்தாச்சுது. என்ன பேர் தங்காக்கு? கொஞ்சம் சவுண்டாக சொல்லணும். என்ன பேர்? கீதா. ஆ, இப்போ கீதா தங்காவுக்கு தான் இன்றைக்கு அவ வந்து இல்லை இருபத்தி எட்டாம் தேதி தான் அவங்களோட பர்த்டே. அப்போ நாங்கள் இந்த தினம் கூப்பிட்டு அப்புறம் ரெண்டு நாள் தானே என்ன. அப்போ இவங்களை கொண்டே கேக்கை கட் பண்ணோம். இப்போ என் அம்மாவையும் கூப்பிடுவோமே.
ஓகே,
ஏன்னு சொன்னால் தாங்க கேக்கை கட் பண்ணி போட்டு யோசிப்பா. அதான் ரெண்டு பேர் நிற்கிறோன்னா அம்மாக்கள் தீர்த்தோணும் ரெண்டு ஒரு ஃபீல் வேணாமே. என்ன கூப்பிடுவோமே அம்மாவை. அப்போ கூப்பிடுங்க அம்மாவை, கூப்பிடுங்க. அது அப்படி தலையாட்டுறா, வாங்கன்றெல்லாம் கூப்பிடணும்
அம்மா வாங்கன்னு சொல்லி கூப்பிடுங்க. அம்மா வாங்கோ.
அம்மா. சரி, ஓகே. ஆ, கீதாண்டு அம்மா பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்க தான் பாமினி. என்ன சொன்னா கேக் கட் பண்ணி எங்க அம்மா காலனே பேல. இப்போ நீங்கள் இதை இப்போ எப்படி உணர்றீங்க இந்த சொல்லுங்க.
சந்தோஷம்.
சந்தோஷமே. ஆ, ஏன்னு சொன்னால் இப்போ என்ன சொல்லுங்க? இப்போ இடிஎம் மோனா குக்கிங் அந்த அம்மா அவங்கள்ட்ட தான் இன்றைய தினம் அறுபத்தஞ்சாவது பர்த்டே. இருந்தாலும் வந்து தங்காட பர்த்டே ரெண்டு நாளுக்கு முன்பாக இருந்தாலும் அப்போ அவாக்கு என்ன ஒரு ஃபீலாக இருக்கும்னா நிறைய குட்டீஸ் எல்லாம் இருக்குது. அப்போ இன்றைய தினம் தனக்கு ஒரு நிகழ்வு நடக்கின்ற மாதிரி இருக்கும். அப்போ உண்மைக்குமே ஒரு சந்தோஷமான நிகழ்வு தானே என்ன?
உண்மையாதான்.
சரி, அப்போ நாங்கள் இப்போ தங்காவை கொண்டு நான் கேக் கட் பண்ணோம்.
கேக்கு பிடிங்க கையை. ஆ அஞ்சு ம்
கத்தியேன் சரிதான் பிடிக்கும் நம்ம பெருசாக இருக்குங்க.
வட்டி பிடிங்க. வட்டுவீங்களா கேக்? ஆ சரி, வட்டுங்க. கை வடியா பிடிங்க.
சரி, அப்போ நாங்கள் ஹாப்பி பர்த்டே.
ஓ, ஹாப்பி பர்த்டே சொல்லுவோம், சரியா?
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Geetha. Happy
சரி, வட்டியாமா இருக்குங்க.
வெட்டுங்க. அதையும் யோசிக்கிறா. அம்மா வாங்க.
இடது கை தான் வழக்கம் உங்களை.
ஆ சரி சரி, நீங்கள் வாக்கு செய்துங்க. சரி, அப்போ நாங்கள் வந்து தீர்த்து வந்தாங்காக்கு.
ம்
சரி, எல்லா குட்டீஸும் வாங்கோ. அக்காவுக்கு தங்கை கத்தித்தோம் மேலே ஆ அப்புறம் எவ்வளோ உற்சாகமாக வேணும்.
ஆ
அதுதான் இன்னும் வேகமாக இருக்குது.
எல்லாருமே அவன் வாயில கையை வைங்கோ.
சரி சரி, சந்தோஷம். என்ன தீர்த்து நிறைய ஐசிங்காக இருக்குது.
ஓகே,
சரி, கீதாவுக்கு சந்தோஷம் இல்லை, பிள்ளைக்கு பர்த்டே புது ரேஸ், அப்புறம் கேக் எல்லாம் கட் பண்ணுறது. நீ எல்லாத்துக்கும் தலையாட்டம் பார்க்குறதுக்கு அதை மாற்றணும்.
சந்தோஷமா? ஆ ஓ
அப்போ இங்கே பாருங்க, இதில் வந்து நிறைய அக்கா தங்கா தம்பி எல்லாம் இருக்கிறோம் இல்லை. அப்போ உங்களோட பர்த்டேக்கு நீங்களே இல்லை கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுங்க. உங்களுக்கும் இருக்கு என்ன? ஆ
ஓமன் சொல்லணும். ஓ
வேண்டிட்டு போங்க. Thank you சொல்லுங்க.
இங்க வாங்க, வடிவா திரும்பி நின்று thank you வடிவா சொல்லணும் நீங்க.
ஆ
ஆ ம் ஓகே, வாங்க வாங்க, ஒரு ஒரு ஆளு
ஒரு ஆள் ஒரு ஆளா அதை கொடுங்க.
வாங்க.
ஆ அடுத்த ஆள் வாங்க.
எல்லாருக்கும் ஆர்வமா இருக்கு, இதுக்குள்ள என்னடா இருக்கு என்னடா இருக்குன்ற மாதிரி.
சரியா, ஒரு தடவை வாங்க. ஆ சரி சரி, அடுத்ததாங்க வாங்க. சரி,
சரி, மற்ற வேண்டாம், வாங்க, வேணாமா வாங்க.
ம் நவீனம் வரலாம் இருக்கு எனக்கும். வாங்க வாங்க. ஆ நவீன் வாங்க. வேணுங்க.
நன்றி சொல்லுங்க.
ஆ Ah thank you.
Thank you.
அவன் இங்கிலீஷ் தான் சொல்லுவா.
வேண்டாம்
வாங்க.
அவையில படிக்கிற பிள்ளைகள் தானே.
யாரு? ஓ வேண்டாம். அதாட்டாவா எப்படிங்கோ?
வாங்க.
சரி, இப்போ அக்காக்காக தாங்க வேண்டிட்டு ஒரே ஓட்டமாக ஓடுறா. சரி, பிரச்சனை இல்லையா? அந்த தனக்கு மட்டும் தான் வச்சிருக்கிறா. அதாவுக்கும் மற்றதாக அந்த இன்னொரு மகளுக்கும் இருக்குது.
ஆ சரி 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 சரியா.
சரி, ஆ ஓ இதில் வந்து இன்னும் ஒன்று எடுங்க நீங்கள் உங்களோட அக்காவுக்கும். அக்கா டியூஷனுக்கு போனாடி வரையில. சரி, இப்போ எல்லா குட்டீஸும் வேண்டிட்டீங்கள, கிஃப்ட் எல்லாம் வேண்டி கேக் எல்லாம் கட் பண்ணியாச்சு. இன்னும் மீதியாக இருக்கிறதெல்லாம் சாப்பிட்டு குடிக்க ஸ்பெஷல் கெஸ்டாக கொடுங்க கொடுங்க. ஆ தங்க ஒன்று எடுத்து கொடுங்க.
தங்க ஒன்று கொடுங்க, ஒன்று கொடுங்க.
ஐயோ, ரித்தி குட்டி கிஃப்ட் வேண்டுதானே.
ஆ thank you சொல்லணும்.
அச்சா அச்சா, thank
Thank you.
அம்மாட்ட கொண்டு கொடுங்க உங்களோட அம்மாட்ட.
அச்சா அச்சா. ஆ வந்து கிஃப்டோட நிற்கிறீங்களோ?
இருங்க எல்லாரும் இந்த கதிரையில.
இதை வந்து உங்களுக்கு இன்னைக்கு யார் தந்தது தெரியுமா? கனடாவில் இருக்கிறான சிடிஎம் மோனா குக்கிங். உங்களுக்கு வந்து ஒரு அம்மம்மா என்ன ஏன்னு சொன்னால் இந்த தினம் அறுபத்தஞ்சாவது வயசு பர்த்டே தான் அவ கொண்டாடுறாண்டுக்கு.
ஓ
க கண்டிப்பாக இந்த குட்டிஸ் எல்லாருக்கும் ஒரு அம்மம்மான. அப்போ எல்லாருக்கும் சந்தோஷம் தானே?
சந்தோஷம். மற்ற எல்லாரும் வந்து பிறந்த நாள்
அப்புறம் தான் அப்போ எல்லாரும் சேர்ந்து அந்த அம்மம்மாவுக்கு ஒரு ஹாப்பி பர்த்டே சொல்லி விடுங்க என்ன?
அம்மம்மாவுக்கு சொல்லுவாங்க. ஓகே.
சரி சொல்லுங்க, ஹாப்பி பர்த்டே அம்மம்மா சொல்லுங்க. ஹாப்பி பர்த்டே.
ஹாப்பி பர்த்டே அம்மம்மா.
ஆ நல்லா
இருக்கட்டும். அதே முறை கேட்கையா?
டேய், இவ்வளோ கேக் வருது இது. ஐயோ, நீலு தேக் நீலாங்க கொண்டு வராங்க. உங்க இவனை பிரியா ஓ இந்த
சரவணா சின்ன ஒழுங்கா
அந்த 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 அங்க வாங்க.
வரேன். ஓகே, நாங்கள் கேட்குறோங்க.
ரித்திக் இந்தாங்க பெரியம்மா கேக் வாங்க.
கேக் எடுத்து நீங்கள் வந்து கேக்.
என்ன?
ஓகே, நாங்கள் இப்போ எங்கள் காணொலியின் நிறைய பகுதிக்கு வந்துட்டோம். என்ன தயா இப்போ தயாவை நான் இப்போ கடைசியாக செஞ்சேன் எங்கள் வீட்டை சிக்கன் பிரியாணி சாப்பிட்டேன். இன்றைக்கு வந்து ஒரு அம்மாண்ட பிறந்த நாள் நிகழ்வில் தான் கலந்து கொண்டது. அதே மாதிரி இப்படித்தான் அடுத்தடுத்து நிகழ்வுகள் வந்தால் நாங்கள் நவீன் குட்டி இல்லை அங்கே தருணங்க ஆ சின்ன தான் நித்திர விட்டு வந்தாச்சு.
கரண்டிர விட்டுட்டு வந்துட்டோம். சின்னால் தானே.
சந்திக்கலாம். மற்ற மழை கொண்டு வர வரப்போகுது. என்ன அஸ்மி யார் இந்த அண்ணா பழக்கமே ஆமாம் நமக்கு தெரிய ஆகலை, டக்குன்னு ஐக்கியமாக.
சரி.
என் பேரை சொல்லுங்க பண்ணாண்ட பேரை. சரவணா அண்ணா. என்ன ஓகே. அப்போ நாங்கள் மறுபடியும் நான் உண்மைக்குமே அந்த அம்மா கனடாவில் இருக்கிற அம்மா அந்த பிறந்த தின என்னுடைய வந்து பிறந்த தின நாள் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு அம்மா உண்மைக்கும் இந்த வீடியோ பார்த்தா நீங்கள் ரொம்ப சந்தோஷம் அடைவீங்கன்னு நினைக்கிறேன். எப்போவுமே கடவுள் உங்களை வந்து ஆசீர்வதிப்பார். என்ன உங்களோட பிறந்த தின நிகழ்வு வந்து இப்படி சந்தோஷப்படுத்தி செய்கிறது. ஓகே, இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறும் நான் உங்கள் சாரு. எல்லாம் பாய் சொல்லுங்க. நான் பாய் சொல்கிறேன். பாய்.